வணக்கம். 11/6/2025 TNPL 8வது T20 VS Madurai, இந்த ரெண்டு டீம் விளையாட போகிறாங்க. கோவையில் யார் யார் பாசிபிள் லெவன்ஸ்னு பார்த்தீங்கன்னா K Vishal, S Lokeshwar, B Sachin, A Siddharth, Shahrukh Khan, J Kumar, Pradeep Vishal, M Siddharth, P Bhuvaneswar, R Rohit, J Subramanian இவங்களாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. மதுரையில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா P Anirudh, Ram Aravind, N Chowdhury, J UR Rahman, S Ganesh, P Saravanan, S Anand, Murugan Ashwin, P Vignesh, G Singh, Gautham Thamarai இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எந்தெந்த பிளேயர்ஸ்க்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கே விஷால் வந்து செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. லோகேஸ்வர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். பி சச்சின் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏ அரவிந்த் ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட் பண்ணால் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். ஷாருக் கான் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜே குமார் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. பி விஷால் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் நல்லா பவுலிங் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எம் சித்தார்த் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் நல்லா பவுலிங் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. பி சச்சினை கேப்டனாக யூஸ் பண்ணி பாருங்கள் நீங்கள். சார் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுல் பண்ணால் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஆர் ரோஹித் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஜே சுப்ரமணியன் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட் பவுல் பண்ணாலும் கூட கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. மதுரையில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சௌத்ரி இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். எஸ் கணேஷ் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. பி சரவணன் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. எஸ் ஆனந்த் வந்து செகண்ட் பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. முருகன் அஸ்வின் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. பி விக்னேஷ் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. கௌதம் தாமரை ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. மொத்தத்தில் ஒரு 11 பேர் நான் சொல்கிறேன், அவங்களை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். P Sachin, Shahrukh Khan, J Kumar, M Siddharth, R Rohit, J Subramanian. மதுரையில் வந்து S Ganesh, P Saravanan, P Vignesh, Gautham Thamarai இவங்களை யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் வந்து கேப்டனாக யாரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பி சச்சினை கேப்டனாக கொடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜே சுப்ரமணியனை கேப்டனாக கொடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம வின்னிங் ப்ரெடிக்ஷன் வந்து லாஸ்ட்டில் டெலிகிராம் சேனலில் அப்டேட் கொடுக்குறேன்.